உங்களை வரவேற்கிறோம். நம்ம பலரும் வந்து சந்தோஷத்தை தேடி ஓடிக்கொண்டே இருக்கிறோம் இல்லையா?
ஆமா, அது ஒரு தீராத தேடல் மாதிரி.
சில சமயம் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஆனா டக்குன்னு போயிடும் ஒரு மாதிரி.
ம், தாகம் அடங்காத மாதிரி.
கரெக்ட். ஏன் இப்படி? நாம தேடுற இடத்துல பிரச்சனையா?
இல்ல நாம தேடுற விதத்துல பிரச்சனையா? இதுதான் கேள்வி.
ஆமாம். இன்னைக்கு வந்து இந்த கேள்விக்கு ஒரு சுவாரஸ்யமான பார்வையை தர ஒரு பகுதியை ஆழமா அலச போறோம்.
ஓ, எங்க இருந்து?
இது ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தர் எழுதின தினசரி தியானம் நூல்ல இருந்து அக்டோபர் பதிமூணாம் தேதிக்கான சிந்தனை.
ம்.
தலைப்பே ரொம்ப யோசிக்க வைக்குது, ஓயாத பாடம்.
ஓயாத பாடம். கேட்கவே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா, சுவாமி சித்பவானந்தர் பத்தி சொல்லணும்னா அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட நேரடி சீடர், சுவாமி சிவானந்தரோட சீடர். கீதைக்கெல்லாம் அருமையா உரை எழுதியிருக்காரு.
சரி சரி.
அவரோட பார்வை வாழ்க்கை நமக்கு விடாம கத்துக் கொடுக்க நினைக்கிற ஒரு முக்கியமான பாடம் பத்தினது.
அப்போ இன்னைக்கு நம்ம நோக்கம் அந்த பாடத்தோட சாரத்தை புரிஞ்சுக்கிறது.
ஆமா, அதை ஆழமா பார்த்து அது இன்னைக்கு நமக்கு எப்படி பொருந்தும்னு யோசிக்கிறது தான்.
ரொம்ப நல்ல விஷயம். ஆரம்பிக்கலாம்.
சரி, இந்த ஓயாத பாடம் தலைப்பே ஒரு தீவிரத்தை காட்டுது தானே?
ஆமா, ஏன் அது ஓயாம தொடரணும்?
அப்படி என்னதான் முக்கியமான பாடத்தை வாழ்க்கை விடாம சொல்லிக் கொடுக்க நினைக்குது? முதல் வரிய பாருங்க.
சொல்லுங்க.
உன்னை அடைதற்கான பாடத்தை ஈசா நீ ஓயாத புகிட்டிக் கொண்டே இருக்கிறாய். இறைவன் நமக்கு என்ன பாடத்தை இப்படி ஓயாம திரும்ப திரும்ப கத்துக் கொடுக்கறான்னு இந்த மூலம் சொல்லுது. இதுல எதை நாம கவனிக்க தவறுறோம்? ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கிறீங்க. இங்க இறைவன் இல்லைன்னா இயற்கைன்னு வச்சுக்கலாமே, நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் வந்து மனிதனோட அடிப்படை தேடல், அதாவது ஆனந்தம். நம்ம இயல்பாவே எப்பவும் சந்தோஷமா ஒரு நிறைவா இருக்கணும்னு விரும்புறோம். அது நம்மளோட உள்ள இருக்கிற சுபாவம். ஆனா பிரச்சனை என்னன்னா, அந்த எல்லையே இல்லாத நிரந்தரமான ஆனந்தத்தை நாம எங்க தேடுறோங்கிறது தான்.
ஓ, எங்க தேடுறோங்கிறதுல தான் விஷயமே இருக்கு, அப்படிதானே?
ஆமா, இந்த மூலம் சுட்டி காட்டுற மாதிரி நாம பெரும்பாலும் அந்த ஆனந்தத்தை நிலையற்ற மாறிக்கிட்டே இருக்கிற உலகப் பொருட்கள்ல தேடுறோம். பணம், பதவி, புகழ், சொத்து, ஏன் சொல்லப்போனா மனித உறவுகள் கூட ஒரு வகையில நிலையற்றது தான். இந்த மாதிரி அழியக்கூடிய பொருட்கள்ல நாம ஒரு போதும் அழியாத நிரந்தரமான சந்தோஷத்தை கண்டுபிடிக்க முயற்சி செய்றோம்.
இது கேட்கும் போதே ஒரு முரண்பாடா தெரியுது. நிலையற்ற ஒண்ணுல நிலையான ஒண்ண தேடுறது, அது எப்படிங்க சாத்தியமாகும்?
கரெக்ட், சரியா பிடிச்சிங்க. அதுதான் இங்க மைய பிரச்சனை. அந்த தேடல் வந்து கடைசியில ஏமாற்றத்துல தான் முடியும்னு இந்த தியான குறிப்பு சொல்லுது. ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தர்க்க ரீதியாவே இது புரியும். நாம எது மூலமா இன்பம் அடைய நினைக்கிறோமோ அந்த மூலமே நிலையற்றது, அழியக்கூடியது. அப்படி இருக்கும்போது அதுல இருந்து கிடைக்கிற இன்பம் மட்டும் எப்படிங்க நிரந்தரமா இருக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்ல.
ஒரு பூ கண்டிப்பா வாடிடும்னு தெரிஞ்சும் அதோட வாசனை மட்டும் எப்பவும் இருக்கும்னு எதிர்பார்க்கிற மாதிரி இது.
ம், சரிதான். அந்த சக்தி நாம அதை உணரணும், அந்த பெரிய நிலைய அடையணும்னு ஒரு பாடத்தை விடாம சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஓயாது புகட்டுகிறது.
ஆமா, அந்த வார்த்தை முக்கியம். இது ஏதோ பனிஷ்மெண்ட் இல்ல, ஒரு அம்மா அக்கறையா செய்யற மாதிரி.
எப்படி?
குழந்தை நெருப்ப தொட்டா சுடுன்னு தெரியாம திரும்ப திரும்ப போகும்ல, அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க? பல தடவை தடுப்பாங்க, விளக்குவாங்க.
ஆமா, விடாப்படியா இருப்பாங்க.
அதே மாதிரிதான் இந்த பாடம் ரொம்ப முக்கியம். ஆனா நாம அதை சீக்கிரம் மறந்துடுறோம். இல்லனா அதோட முக்கியத்துவத்தையே உணராம வேற பக்கம் போயிடுறோம்.
ஓ, அதனால திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்துதா?
ஆமா, வாழ்க்கை அதை நமக்கு ஓயாம வேற வேற ரூபத்துல ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. நாம கேக்குற வரைக்கும், புரிஞ்சுக்கிற வரைக்கும் இந்த பாடம் தொடரும்.
சரி, அப்போ அந்த முக்கியமான பாடம் என்ன? திரும்ப திரும்ப சொல்ற அளவுக்கு அது என்ன விஷயம்?
அடுத்த வரியிலே அது வருது பாருங்க.
சொல்லுங்க.
மனிதன் ஆனந்தத்தை நாடுகிறான், ஆனால் நிலையற்ற உலகப் பொருள்களிடத்தில் அவன் அதை நாடி ஏமாற்றமடைகிறான். இதுதான் அந்த பாடத்தோட மையம்னு தோணுது.
மிகச்சரி. நாம எல்லோரும் சந்தோஷத்தை, அதாவது ஆனந்தத்தை தேடுறோம். இது மனுஷ இயல்பு, தப்பே இல்ல.
ஆனா பிரச்சனை எங்க வருது?
நாம தேடுற இடம்.
ஆ, அங்கதான் நிலையற்ற உலகப் பொருள்கள்.
பணம், பதவி, புகழ், சொத்து, சில சமயம் நம்ம உறவுகள் கூட நிலையற்றது தானே.
நிச்சயமா. ஒரு புது கார் வாங்கும்போது ஒரு சந்தோஷம், ஆனா கொஞ்ச நாள்ல அது பழகிடும்.
ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா பெருமை, ஆனா டெய்லி ஒர்க் ப்ரெஷர்ல அது கரைஞ்சிடும்.
ஒரு ரிலேஷன்ஷிப்ல கிடைக்கிற சந்தோஷம் கூட நம்ம எதிர்பார்ப்பு நிறைவேறலைன்னா ஏமாற்றமா மாறிடும்.
அப்போ இந்த நிலையற்ற விஷயங்கள்ல நிரந்தரமான ஆனந்தத்தை தேடுறதால தான் கடைசியில ஏமாற்றம் கிடைக்குதுன்னு சொல்றாங்க.
இது நாம எல்லோரும் அனுபவிக்கிற ஒண்ணுதான் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. ஆனா இங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா கவனிக்கணும்.
சொல்லுங்க.
இந்த பகுதி வந்து உலகப் பொருட்களையோ இல்ல உலக வாழ்க்கையோ மொத்தமா தப்புன்னு சொல்லல.
ஹம் சரி.
உலகத்துல கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள் ஓகே. ஆனா நாம தேடுற அந்த முழுமையான எப்பவும் இருக்கிற ஆனந்தம்,
ஆ, அந்த பெர்மனன்ட் ஹாப்பினஸ்,
அத இந்த நிலையற்ற பொருட்களிலிருந்து வாங்கிடலாம் நினைக்கிறது தான் தப்பு.
இதுதான் அடிப்படை தவறு. நிலையற்றவைன்னு சொல்றது வெறும் பொருளை மட்டும் இல்ல.
வேற என்ன?
நம்ம உடம்பு, ஆரோக்கியம், இளமை, நம்ம ஸ்டேட்டஸ், மத்தவங்க பாராட்டுறது, நம்ம ஐடியாஸ் கூட எல்லாமே காலப்போக்குல மாறும், அழியும்.
ஆமா, உண்மைதான்.
இது மேல நாம வைக்கிற பயங்கரமான நம்பிக்கை, அந்த அட்டாச்மெண்ட், இதுதான் நமக்கு நிரந்தர சந்தோஷம் தரும்னு எதிர்பார்க்கிறது. இதுதான் ஏமாற்றத்துக்கு காரணம்.
எப்படி சொல்றீங்க?
இது எப்படி இருக்குன்னா, மணல் கரையில ஒரு பெரிய கோட்டை கட்ட முயற்சி பண்ற மாதிரி. அலை அடிச்சா போயிடும்.
ஆமா, ஃபவுண்டேஷனே ஸ்ட்ராங் இல்ல.
அதேதான். ஃபவுண்டேஷனே நிலையற்றதா இருக்கும்போது அது மேல கட்டுற எதுவுமே நிரந்தரமா இருக்காது.
இந்த அடிப்படை கான்ட்ரடிக்ஷனை நாம உணராத வரைக்கும் அந்த ஏமாற்றம் தொடரும். அதுதான் இங்க அழுத்தமா சொல்றாங்க.
சரி, இந்த முரண்பாட்டை நாம உணராம இப்படியே ஓடிட்டு இருந்தா அப்ப வாழ்க்கை என்ன பண்ணும்? நம்மள எப்படி திருத்தும்?
இங்கதான் அந்த ஓயாத பாடம் இன்னும் கொஞ்சம் சீரியஸ் ஆகுது.
ஓ.
அடுத்த வரி, அடிமேல் அடியடித்து இயற்கை தாய் அந்த இன்பம் அழியும் பொருள்களொடுத்து இல்லையென்ற பாடத்தை புகட்டுகிறாள்.
அடேங்கப்பா, அடிமேல் அடியடித்து கேட்கவே கொஞ்சம் பயமா இருக்கு.
ஆமா, வார்த்தை ரொம்ப ஸ்ட்ராங்கானது.
இது வாழ்க்கையில வர கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகளை சொல்றாங்களா?
இருக்கலாம்.
இயற்கை அன்னை நம்மளை இப்படி தண்டிக்குதா? இது கொஞ்சம் ஹார்ஷா இல்ல?
நிச்சயமா இந்த வார்த்தை ரொம்ப வலிமையானதுதான். ஆனா இத வெறும் தண்டனைன்னு பாக்குறத விட ஒரு கடுமையான திருத்தம் இல்லனா ஒரு விழிப்புணர்வு முயற்சின்னு பாக்குறது இன்னும் பொருத்தமா இருக்கும்.
வேற எப்படி பாக்குறது? உதாரணம் சொல்லுங்களா?
இப்போ ஒரு குழந்தை ஆபத்தான இடத்துக்கு ஓடுதுன்னு வச்சுக்கோங்க. முதல்ல மெதுவா சொல்வோம். கேக்கலனா கொஞ்சம் கடுமையா பிடிப்போம்.
அப்படியும் கேட்காம ஓடினா?
ஒரு அடி கூட போட்டு நிறுத்துவோம். எதுக்கு? அதோட பாதுகாப்புக்கு.
சரிதான்.
அது மாதிரி நாம தப்பான திசையில, அதாவது நிலையற்ற பொருள்ல முழு சந்தோஷத்தை தேடி ஓடும்போது வாழ்க்கை நமக்கு ஏற்படுத்துற தடைகள், கஷ்டங்கள், இழப்புகள் இதெல்லாம் தான் அந்த அடிகள்.
ஓ, நம்மள நிறுத்தவா?
ஆமா, நம்ம ஓட்டத்தை நிறுத்தி, ஏ நீ தேடுறது இங்க இல்லப்பா, வேற பக்கம் பாருன்னு சொல்றதுக்கான ஒரு வழி.
அப்ப கஷ்டம் வந்தா எனக்கே இந்த தண்டனைன்னு கேட்கக்கூடாதா?
கேக்கலாம். ஆனா இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, அப்படி கேக்கறதுக்கு பதிலா இந்த அனுபவம் நான் எந்த தப்பான நம்பிக்கை மேல இருந்தேன் அத உடைக்க ட்ரை பண்ணதா, நான் எது மேல வச்சிருந்த பற்றுதலை விடணும்னு சொல்லுதுன்னு கேட்டு பார்க்கலாம்.
ம், இது வேற மாதிரி இருக்கு.
இயற்கை தாய்ன்னு சொல்றதுலே ஒரு அர்த்தம் இருக்கு. இந்த கஷ்டத்துக்கு பின்னாலேயும் ஒரு அக்கறை இருக்கு, நம்மள சரி பண்ணணும்னு.
டஃப் லவ்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி.
அதேதான், கரெக்டா சொன்னீங்க.
சரி, இந்த அடி மேல் அடி எப்போ நிற்கும்? இந்த பாடம் எப்போ முடியும்? இதுக்கு முடிவே இல்லையா?
இருக்கு. அதுக்கும் இந்த பகுதி தெளிவா பதில் சொல்லுது.
என்ன சொல்லுது?
ஆனந்தத்துக்கு இருப்பிடம் இறைவன் என்பதை அறிந்து கொள்ளும் வரை அப்பாடம் நடக்கிறது.
ஓ, இதுதான் எண்ட் பாயிண்டா?
ஆமா, அந்த உண்மையான குறையாத நிலையான ஆனந்தத்தோட சோர்ஸ் வந்து வெளியில இல்ல.
அதோட இடம் இறைவன்.
இத நாம புரிஞ்சுக்கிற வரைக்கும் வாழ்க்கை இந்த பாடத்தை சொல்லிக்கிட்டே இருக்குமா? ஆமா, வேற வேற ஃபார்ம்ல.
இங்கே இறைவன்னா யாரை குறிக்குது? ஏதாவது குறிப்பிட்ட கடவுளையா?
நல்ல கேள்வி. இறைவன்கிற வார்த்தையை இங்க ரொம்ப பரந்த அர்த்தத்துல எடுத்துக்கலாம்.
எப்படி?
நம்ம நம்பிக்கைக்கும் நம்ம மெச்சூரிட்டிக்கும் ஏத்த மாதிரி இத ஒரு குறிப்பிட்ட உருவமான கடவுளா பார்க்கலாம், இல்ல உருவமற்ற பரம்பொருளா பார்க்கலாம்.
சரி,
இல்ல இந்த யூனிவர்ஸை இயக்குற ஒரு பெரிய உண்மையா அல்டிமேட் ரியாலிட்டி பார்க்கலாம். இல்லனா நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற அந்த தெய்வீக அம்சம், டிவைன் செல்ஃப், அப்படியும் பார்க்கலாம்.
சொல்லுங்க, எது முக்கியம்?
முக்கியம் என்னன்னா அந்த உண்மையான நிலையான ஆனந்தத்தோட ஊற்று, சோர்ஸ். அது நமக்கு வெளியில இல்ல, அது நமக்கு உள்ள இருக்கு.
இல்லனா அந்த அடிப்படை உண்மையோட நம்ம கனெக்ட் ஆகும்போது கிடைக்குது.
இதுதான் இந்த பகுதியோட மையமான விஷயமா?
ஆமா, இதுதான் அந்த புரட்சிகரமான கருத்து. நாம பொதுவா சந்தோஷத்தை எங்க தேடுறோம்?
வெளியில தான்.
புது பொருள், புது ரிலேஷன்ஷிப், புது டிகிரி. கரெக்ட். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க? நீ தேடுற நிரந்தர புதையல் வெளியில இல்லப்பா, அது உனக்குள்ளேயே இருக்கு. இல்லனா அந்த மூலத்தோட நீ கனெக்ட் ஆகும்போது கிடைக்கும்.
இத உணர்றது.
இத உணர்றது நம்ம தேடலைய மாத்தும், வெளியில இருந்து உள்ளுக்குள்ள திருப்பும்.
இது ஒரு பெரிய பார்வை மாற்றம், பாரடைம் ஷிஃப்ட் இல்லையா?
நிச்சயமா. நாம சந்தோஷத்தை அடைய எதையோ செய்யணும், எதையோ வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இது என்ன சொல்லுது? சந்தோஷங்கிறது நாம ஆக வேண்டிய ஒண்ணு, நாம உணர வேண்டிய ஒண்ணு.
இந்த உள்நோக்கிய திருப்பம் தான் அந்த ஓயாத பாடத்தோட நோக்கமா?
எக்ஸாக்ட்லி.
இந்த மொத்த ஃபீலிங்கையும் அந்த உள்நோக்கிய தேடலோட ஏக்கத்தையும் சொல்ற மாதிரி கடைசியா தாயுமானவர் பாட்டு ஒன்னு சொல்றாங்க.
ஆமா, என்ன வரி அது?
ஓயாதோ என் கவலை உள்ளே ஆனந்த வெள்ளம் பாயாதோ ஐயா பராபரமே.
ஆஹா, ரொம்ப உருக்கமா இருக்கு.
இது வந்து இந்த பாடத்தோட தத்துவத்தை புரிஞ்சுகிட்ட ஒருத்தரோட குரல் மாதிரி தெரியுது.
ஆனா அந்த நிலையை இன்னும் அடையலையேங்கிற ஏக்கமும் இருக்குல்ல.
ஆமா, உலக வாழ்க்கை தர்ற கவலைகள் நிக்காதா? அதுக்கு பதிலா உள்ளுக்குள்ள அந்த பேரின்பம், அந்த ஆனந்த வெள்ளம் பாய்ந்து என்னை நிரப்பாதா இறைவா பராபரமே கேக்குற மாதிரி.
இது நம்ம நிறைய பேருக்கு புரியும் இல்லையா? தியரி புரியுது, ஆனா பிராக்டிக்கலா வரலையேன்னு ஒரு தவிப்பு.
கரெக்ட்.
மிக சரியா சொன்னீங்க. தாயுமானவரோட இந்த பாடல் இந்த முழு பகுதியோட சாரத்தையும் நம்ம மனுஷ அனுபவத்தோட யதார்த்தத்தையும் ஒன்னா காட்டுது.
ஒரு பக்கம் கவலைகள்,
ஆமா, உலகப் பொருளோட நிலையற்ற தன்மை, அது மேல இருக்கிற பற்றுதல், இதனால வர தீராத கவலைகள்.
மறுபக்கம்
அந்த நிலையான உண்மையான ஆனந்தம் எங்கிருந்து வரும்னு ஒரு தெளிவான புரிதல். அது உள்ளிருந்து, பராபரத்திடமிருந்து வரும் ஆனந்த வெள்ளம்.
ஆனா அந்த ரெண்டுக்கும் நடுவுல
ஆ, அந்த கேப்ல, அதாவது பிரச்சனையும் தெரியும், தீர்வும் தெரியும், ஆனா அந்த தீர்வை அனுபவமாக்க முடியாம தவிக்கிற ஒரு ஆன்மாவோட குரல் அது.
இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு யோசிக்க வைக்குது.
என்ன கேள்வி?
இந்த பகுதி ஆனந்தத்தோட இடம் இறைவன், அதாவது உள்ளேன்னு சொல்லுது. ஆனா தாயுமானவர் மாதிரி ஏங்குறவங்களுக்கு அந்த ஆனந்த வெள்ளம் உள்ள பாயறதுக்கு, அந்த உண்மையை வெறும் அறிவா இல்லாம அனுபவமா மாத்துறதுக்கு என்ன செய்யணும்?
இதுதான் முக்கியமான அடுத்த கேள்வி.
இதுக்கு இந்த பகுதியில நேரடி பதில் இல்ல.
இல்ல, நேரடியான ஸ்டெப்ஸ் இல்ல. ஆனா இந்த கேள்விதான் ஆன்மீக பாதையோட ஆரம்பம். அந்த உள்நோக்கிய பயணத்தை எப்படி போறது, அதுதான் அடுத்த தேடல்.
ஆக இந்த கலந்துரையாடல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துட்டு போக வேண்டியது என்னன்னா, வாழ்க்கை சில நேரம் ஸ்வீட்டாவும் பல நேரம் கஷ்டமான அனுபவங்கள் மூலமாவும் நமக்கு ஒரு பாடத்தை விடாம சொல்லிக்கிட்டே இருக்கு.
ம்.
உண்மையான நிலைச்சு நிற்கிற ஆனந்தம்ங்கிறது டெம்பரரியான, மாறிக்கிட்டே இருக்கிற, அழியக்கூடிய வெளி விஷயங்கள்ல இல்ல.
அது எங்க இருக்கு?
அது இறைவனோ பராபரம்னோ இல்ல உள்ளார்ந்த மூலம்னு சொல்ற ஒரு ஆழமான சத்தியத்தை உணர்றதுல, அதோட கனெக்ட் ஆகுறதுல தான் இருக்கு.
இந்த ஓயாத பாடம்ங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட்டோ இல்ல நம்மள சோர்ந்து போக வைக்கிறதோ இல்ல.
அப்போ அது என்ன?
அது நம்ம பார்வைய சரி பண்ணி நம்ம தேடல சரியான திசைக்கு திருப்புற ஒரு கைடன்ஸ்.
இது நாம உணர்ற வரைக்கும்
இயற்கை அன்னை ஏதோ ஒரு ரூபத்துல இத நமக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இது வெறும் தேரி இல்லாம நம்ம டெய்லி லைஃப்ல வர்ற சவால்களை புரிஞ்சுக்க உதவும் ஒரு கண்ணாடி.
ஆமா.
நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கடைசி எண்ணம்.
சொல்லுங்க.
ஆனந்தத்தோட இடம் இறைவன்கிறத அறிந்து கொள்ளும் வரை அந்த பாடம் தொடரும்னு படிச்சோம். அந்த முழுமையான அறிதல், அந்த கம்ப்ளீட் ரியலைசேஷன், அது ஒரு பெரிய கோல், ஒரு லாங் ஜேர்னி.
ஆமா, நிச்சயமா.
ஆனா அத நோக்கிய பயணத்துல இன்னைக்கு இந்த நிமிஷத்துல நாம ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்த முடியாதா?
ஏதாவது உதாரணம்?
உங்க கவனத்தை யோசிச்சு பாருங்க. நாள் முழுக்க நம்ம கவனம் எங்க இருக்கு? பெரும்பாலும் வெளியில தானே. அடுத்த வேலை, அடுத்த டார்கெட், மத்தவங்க என்ன சொல்றாங்க, சோஷியல் மீடியா, இப்படி. இந்த ஓயாத பாடத்தோட ஒரு பகுதியா உங்க கவனத்தை ஒரு நாளைக்கு கொஞ்ச நேரமாவது முழுக்க வெளியில சிதற விடாம கொஞ்சம் உள்ள திருப்ப முடியுமா?
எப்படி?
ஒருவேளை ஒரு சின்ன எரிச்சலோ இல்ல மத்தவங்க கிட்ட இருந்து அப்ரூவல் தேடுற ஒரு எண்ணமோ வரும்போது அதை கவனிச்சு, ஏன் ஆனந்தம் இதுக்கு வெளியில இல்லன்னு உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்திக்கிறது ஒரு ஸ்டெப்பா இருக்கலாம்.
வேற?
இல்லனா கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து உங்க மூச்ச கவனிக்கிறது, இல்ல உங்களுக்கு கிடைச்ச சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்றது, இந்த மாதிரி குட்டி குட்டி பயிற்சிகள் கூட அந்த வெளி ஓட்டத்துல இருந்து நம்மள விடுவிச்சு உள்ள திரும்புறதுக்கான முதல் படியா இருக்கலாம்.
ஆமா, இது நல்ல யோசனை.
இப்படி செய்யறது அந்த ஓயாத பாடத்தை ஏதோ கட்டாயமா ஏத்துக்காம ஒரு அவேர்னஸ் ஜேர்னியா மாத்த உதவும். இந்த உள்நோக்கிய திருப்பத்துக்கான என்ன சின்ன அடியை நீங்க இன்னைக்கு எடுக்கலாம், யோசிச்சு பாருங்க.
இந்த ஆழமான சிந்தனையில் எங்களுடன் இணைந்ததற்கு மிக்க நன்றி.